அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. இன்றைக்கி மிக முக்கியமான அரசியல் சார்ந்த ஒரு பதிவை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதற்காகத்தான் இந்த வீடியோ. அண்ணன் சீமான் அவர்கள் மதுரையில் கொடுத்த ஒரு பேட்டி இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தம்பி விஜய் எங்களை பின்பற்றுவதில் மகிழ்ச்சி, இருப்பினும் எங்களுடைய கொள்கை வேறு, அவர்களுடைய கொள்கை வேறு. அவர்களுடைய தலைவர் பெரியார், எங்களுடைய தலைவர் பிரபாகரன். அதனால் எங்களுக்குள்ள ஒத்து வராது, நாங்கள் சேர்ந்தும் நிற்பதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் பத்திரிகையாளர்கள் மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை தான் வந்து கேட்குறாங்க. அதனால் இப்போ புதுவிதமாக வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, எங்களுடைய கட்சி கொடியும் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியும் ஒரே போன்று இருக்கும். அதனால் தேர்தல் சமயத்தில் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய குழப்பம் வந்து இருக்கும். அந்த வகையில் கட்சி கொடியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை காரணமாக அவர் எங்களை பின்பற்றுவது எங்களுக்கு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் பரந்தூர் விமான நிலையம் அது குறித்து தளபதி விஜய் அவர்கள் பேசிய கருத்தும் எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஆனால் பத்திரிகையாளர்கள் ஏன் தொடர்ந்து இந்த கேள்வியை வந்து கேட்குறாங்க அப்படின்றது வந்து தெரியலை. ஏன் அப்படின்னா, தளபதி விஜய் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடன் கூட்டணி என்று அறிவிக்கவில்லை. சீமான் அவர்களும் அவர்களுடைய கொள்கை தலைவர் வேறு, நம்முடைய கொள்கை தலைவர் வேறு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களிடத்தில் பத்திரிகையாளர்கள் கேட்பதன் காரணம், இதன் மூலமாக ஏதாவது ஒரு வார்த்தை அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களை பற்றி தவறாக பேச வேண்டும், அதனால் ஒரு மிகப்பெரிய டிபேட்டே வந்து நடக்க வேண்டும் என்று. அந்த காரணத்தினால்தான் பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து அண்ணன் சீமானிடம் தளபதி விஜய் அவர்கள் குறித்த கேள்வியை வந்து மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள். இது தேவையற்ற ஒன்று. இப்படி கேட்டு ஏதாவது ஒரு பதிலை வாங்கி அதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியில் உள்ள உறுப்பினர்களையும் தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள உறுப்பினர்களையும் ஒரு சண்டை இழுத்து விடணும் அப்படின்ற பார்வையில் தான் இது போன்ற கேள்விகளை வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக புரிகிறது. இதை பற்றி மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்துக்களை எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.